400, 400, 400, 400.
1000, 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 1000.
11 கிலோ போதும் இல்லைண்ணா? 11 கிலோ போதுமா?
விலை இல்லப்பா மீன். 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000.
11 கிலோ தானே கேட்டீங்க.
800, 800, 850, 850, 900, 950, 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 1000 ரூபாய்க்கு ரொட்டி.
450, 450, 450, 450, 450, 450. கேளு, என்ன தேரா ஒண்ணு நெத்தில ரெண்டு கூட்டு கட்டவர அடியில வஞ்சிரம் நெத்திலி சீலா.
500 விடு. முருகா, 500.
500, 500, 500, 500, 500, 500 குடுமா. 300, 400, 400, 400, 400, 400, 400, 400. என்னப்பா?
அவ்வளோதான் மீன். அப்புறம் இன்னும் வண்டியில பால் போடணும்.
400, 400.
எடுக்கிறதுக்கு தான் போடணும்.
மாத்தியா போட
என்ன
மொத்தமா 4 ரூபா கொடு.
எவனா வீடு வாங்கணும்னு கேட்டா முடியும். அது கூட 800.
நவரு நவரு.
யார் வாங்குறது?
போதுங்களா?
யார் வாங்குறது?
850, 900, 900, 900, 900, 950, 950, 950, 950, 950, 950, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000. எவ்வளோ இருக்குது? என்னதான் விலை கேட்குறீங்களா? முழிக்கிறீங்களா? 1000, 1000, 1000, 1000, 1000, 1000. 1000 வாப்பா.
30 ரூபா ஒன்றரை கூட.
அது நீ வரணும். அவங்க மீன் வாங்குறாங்கன்னா வரணும். அவங்க எடுத்து போடுறாங்களே கஷ்டப்பட்டு. நீங்க வந்து மெட்டா எடுத்துட்டு போறீங்க வாங்கின்னு.
அது ஒரு பாட்டு.
நான் சும்மா டைம் பாஸ் கூட வந்தேன்.
1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1050, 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 1100, 1100, 1100, 1100, 1100, 150, 150, 150, 1150, 1150, 1150, 200, 200, 1200, 1200, 1200, 1250, 250, 300, 1300, 1300, 1300, 1300, 1350, 350, 400, 400, 450, 450, 500, 1500, 1500, 1550, 500, 1500, 1500, 1550, 550, 550, 1550, 550, 1550.
எல்லாம் பெருசு பெருசு. லலிதா மொத இல்ல, லலிதா இல்லது முதல்ல கொடுக்காத விட்டுருந்தாங்க.
300, 300, 300.
ஏ காலாலாம் இருக்குது பாரு, காலாலாம்.
தூணாக்கா கெண்டை ஒன்று இருக்கு.
இந்த காலை
அந்த கந்திர பெலசி மூஞ்சி கட்லா அது.
350, 300, 350, 350, 350, 350, 350, 350, 350, 400, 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 400.
மடவை 200.
குடியம்மா.
எங்கதான் ஒரு ஏழை.
நான் எங்கம்மா எடுத்தேன்? ரெண்டு இடத்துக்கு.
5 கிலோ ஒரு போட்டேன். அது வாங்கின விலை தான். முதல் கொடுத்து எனக்கு லாபமா கிடைக்கும். இப்போ 270.
கருவாடு வேணா போடுங்க.
170 ரூபா போட்டுங்க. 160.
ஏ அரக்கோல அரக்கோல. 7 2000 2000 2000 2100, 2100, 2100, 2200, 300, 400, 500, 500, 600, 600, 600, 2600, 2600, 2600, 2600, 2600, 2600, 2600.
வீட்டுக்கு போறத விட காசு.